உலகின் 11வது பெரிய பணக்காரர், ஆசியாலேயே முக்கியமான தொழிலதிபர். இவர் இல்லை அப்படின்னா நீங்களும் நானும் இப்படி பேசிட்டு இருக்க முடியாது. யாருன்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமாங்க, நம்ம முகேஷ் அம்பானி பத்தி தான் பேச போறோம். முகேஷ் அம்பானி இந்தியாலேயே மிக முக்கியமான தொழிலதிபர். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட தலைவரும் நிர்வாக இயக்குனரும் இவர் தான். அம்பானி கால் பதிக்காத துறைகளே எதுவுமே இல்லை. எல்லா துறைகள்லையும் தொழில் செஞ்சுதான் இந்தியாவோட முதல் பணக்காரரா இருக்காரு. இவர் நினைச்சா இந்திய அரசியலையே மாத்தி அமைக்க முடியும். இவரோட மொத்த சொத்து மதிப்பு 7.65 லட்சம் கோடி. முகேஷ் அம்பானியோட பையனோட கல்யாணம் ஜூலை 12ஆம் தேதியில இருந்து ஜூலை 15ஆம் தேதி வரைக்கும் மும்பைல நடக்க இருக்கு. இதுக்காக இவரோட மொத்த சொத்து மதிப்புல இருந்து 0.5% செலவு மட்டும் பண்ணியிருக்காரு. அதாவது 4000 கோடியில இருந்து 5000 கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்காரு. சராசரியா இந்தியால திருமணத்துக்காக 10ல இருந்து 15% வரைக்கும் அவங்க மொத்த சொத்து மதிப்புல இருந்து செலவு பண்ணுவாங்க. இந்தியாவோட சராசரி திருமண செலவை விட முகேஷ் அம்பானி கம்மியா தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்தியாவோட பொருளாதாரம் இன்னும் கொஞ்சம் ஹைக் ஆயிருந்திருக்கும்.